Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, இன்ஸ்டண்ட்டாக வைக்கக்கூடிய ஒரு லெமன் குழம்பு. காய் ஒன்றும் இல்லாதப்போ இந்த லெமன் குழம்பு அஞ்சு நிமிஷத்தில் இன்ஸ்டண்ட்டாக செஞ்சிடலாம். ரொம்ப வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, ரெண்டையும் சேர்த்து நல்லா வறுக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வறுத்து விடணும். கொஞ்சம் வறுபட்டுருக்கு பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்குது தெரியுதா? இப்போ இந்த மாதிரி பாதி அளவு வறுபட்ட உடனே இது கூட கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு ஏழு எட்டு குருமிளகு இது மட்டும் சேர்த்துட்டு இது கூட காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் சேர்த்துக்கணும். நான் ஒரு ஏழு மிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ மறுபடியும் வறுத்து விடணும். பருப்பு பாதி அளவு வறுபட்டதுக்கு அப்புறமா தான் மற்ற பொருளெல்லாம் சேர்க்கணும். ஏன்னா வெந்தயம் சீரகம் ரெண்டுமே சீக்கிரமாக வறுபட்டுரும். இப்போ பாருங்கள், பருப்பு பொன்னிறமாக வந்துருச்சு, வெந்தயம் சீரகமும் வறுபட்டுருச்சு. இப்போ இதையை நல்லா ஆற வைக்கலாம். கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இது கூட ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ இந்த அரைச்ச விழுதை எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்கணுமோ அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி விட்டு அலசி அந்த தண்ணி இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பு இன்னும் பற்ற வைக்கல, எல்லாத்தையும் நல்லா முதல் கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு இன்னும் தண்ணி வேணும்னா தண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்படி கொதி வர ஆரம்பிக்குது பாருங்கள். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு சின்ன துண்டு வெல்லம் மூணையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். அடிப்பிடிச்சிடாமல் அப்படி கிளறி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். எலுமிச்சை ரசத்தோடு அப்படியே நல்லா கலந்து விடலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் அருமையான எலுமிச்சை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு இப்போ தாளித்து கொட்டிடலாம். ஒரு கரண்டியில் ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே இதில் இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரியட்டும். கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து எடுத்து அது மேலே கொட்ட வேண்டியது. அவ்வளோதாங்க, ரொம்பவே டேஸ்டியான எலுமிச்சம் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.